அன்பு நண்பர்களே, வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் கவிதை நேரம். இது செப்டம்பர் மாதம் என்பதால் அறிஞர் அண்ணா என்ற தலைப்பிலும் விடியல் என்ற தலைப்பிலும் ஒரு கவியரங்கம் நடைபெற்றது. இந்த கவியரங்கத்திலே பத்து கவிஞர்கள் பங்கு பெற்று சிறப்பான கவிதைகளை வழங்கினார்கள். அந்த கவிதைகளை இப்பொழுது நாம் இங்கு கண்டு சுவைக்கலாம். கவிதைகளை வழங்கியவர்களின் பெயர்களை நாம் இங்கு பார்ப்போம். கவிஞர் தெய்வ கணபதி அவர்கள், கவிஞர் சுஜிஸ் அவர்கள், கவிஞர் எஸ் பாலகுரு அவர்கள், கவிஞர் அகல்யா அவர்கள், கவிஞர் கனக சபாபதி அவர்கள், கவிஞர் நம்ம ஊரு கோபிநாத் அவர்கள், கவிஞர் தண்ணீர் குளம் தாசன் அவர்கள், கவிஞர் வே சுப்பையா பாண்டியன் அவர்கள், கவிஞர் ஆல்பர்ட் செல்வம் அவர்கள் மற்றும் கவிஞர் ஜே கோபாலன் ஆகிய பத்து கவிஞர்கள் இதில் கவிதைகளை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த கவியரங்கத்தை இருபத்தி ஒன்று ஒன்பது இருபத்தி நான்கு அன்று சென்னை முகப்பேரில் உள்ள அமுதா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தென்னிந்திய கலாச்சார கழகம் நடத்தியது. அமுதா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் உரிமையாளர் கவிஞர் அமுதா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் கவியரங்கத்தை ஏற்பாடு செய்திருந்த தென்னிந்திய கலாச்சார கழகத்தின் தலைவர் ஜே கோபாலன் அவர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பர்களே, கவியரங்கத்துக்குள் செல்லலாமா? கவிதைகளை கண்டு ரசித்து உங்களது கருத்துக்களை பதிவு செய்யும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. கவியரங்கத்துக்குள் நுழைவோம்.
தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, நீ என் நாவில் வந்து குடியேற நின்னை வாழ்த்தி வணங்குகின்றேன்.
சான்றோர் பெருமக்கள் இருக்கக்கூடிய அவையை வணங்கி எனது கவியை தொடங்குகின்றேன். தலைப்பு விடியல். விடியல்னா அதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது சூரியன். அதை வச்சுக்கிட்டு தான் கவிதை எழுதியிருக்கிறேன். அரசியல் சார்பா யாரும் நினைக்க வேண்டாம். விடியல் உயிரின் உரமாய், உலகின் வனமாய், பயிரின் கரமாய் உதித்திட்ட பருதியே, வையத்தின் வைரமா வையத்தின் வைரமா உழைப்பாளர் வியர்வையை சிந்திய நிலத்தில் நெல்மணியாக்கும் கதிரவனே, பாமரனின் பாசறையில் பாமரனின் பாசறையில் பாய்ந்திட்ட களைகளையும் பகுத்தறிவால் நீக்கிய பகுத்தறிவால் நீக்கிய பைந்தமிழ் பகலவனே, பகவாய் பிறந்திட்ட நம்பிக்கும் நங்கைக்கும் பகவாய் பிறந்திட்ட நம்பிக்கும் நங்கைக்கும் பாதை வகுத்திட்ட பாசமிகு சூரியனே, சக்திக்கும் சஷ்டிக்கும் இடைப்பட்ட வேற்றுமையை சக்திக்கும் சஷ்டிக்கும் இடைப்பட்ட வேற்றுமையை சட்டத்தின் சாரம் கொண்டு சட்டத்தின் சாரம் கொண்டு சகதியை துடைத்தவனே, சதிகாரன் சாக்கடையை சதிகாரன் சாக்கடையை சமூகத்தில் விதைக்கும் முன்னே சங்கரனின் வாய்மொழியால் சங்கரனின் வாய்மொழியால் சமூக நீதி விளைத்ததென்ன? குடியாட்சி தத்துவத்தில் முடியாட்சி தகர்ந்திடவே கூட்டாட்சி முறை நாடி குடிகளை காப்பதென்ன? மாட்டின் கொழுப்பெல்லாம் மாட்டின் கொழுப்பெல்லாம் மகத்துவமாய் மாறிவிட மானங்கெட்ட மக்கள் மானங்கெட்ட மாக்களிடையே மானிடராய் பூத்ததென்ன? காட்டாற்று வெள்ளமென காட்டாற்று வெள்ளமென சாதி மடை உடைத்து கொண்டார்க்கு காட்டாற்று வெள்ளமென சாதி மடை உடைத்து கொண்டார்க்கு கொழுச்சோற்று விருந்தோம்பி கொடை கொடுத்து காத்தவனே, கலங்கரை விளக்கங்கள் கலங்கரை விளக்கங்கள் காட்டாத திசையை கூட காலமெல்லாம் காட்டி நிற்கும் கலங்காத காவல் சூரியனே.
ராஜராஜன் என்ன பேரு? பேர் போட்டோ லேடி போட்டோ டீச்சர்
விட்டில் பூச்சி முதல்
பேர் உட்காரு, லேடி டீச்சர் பாரு.
விடை தெரியா கைப்பெண்ணும், விட்டில் பூச்சி முதல் விடை தெரியா கைப்பெண்ணும்
அதான் அதான்
கூட்டுக்குள் பாதுகாப்பாய் குடிசைக்குள் குடியிருக்க கோலையத்தின் கும்மிருட்டை கோலையத்தின் கும்மிருட்டை கொள்கையோடு விரட்டி நிற்கும் ஒவ்வொரு காலையின் விடிவெள்ளியும் நீயே, இந்த உலகத்தின் விடியலும் நீயே, பரிதியே நீ வாழ்க. நன்றி, வணக்கம்.
மீண்டும் இங்கு நீ வந்தால் மீண்டும் வரும் நல்வாழ்வு வேண்டுகின்ற நலமனைத்தும் வேகமுற பல்கிவிடும். முண்டு பெருகி நிற்கும் முடப்பழக்கம் எல்லாம் பூண்டோடு அழிந்து பின்னர் பூத்து வந்து நல்லுலகு. சொல்லோர் உழவனின்றே சொல்லோர் உழவனின்றே சோதிமிக பெற்றவரே, சொல்லோர் உழவனின்றே சோதி பெற்றவரே, வில் கொண்டே விளையாடும் வீரர்குல கொழுந்தே, வில் கொண்டே விளையாடும் வீரர்குல கொழுந்தே, அழகான சொற்பெருக்கால் தொல்லை துடைத்தருள துரிதமாய் வந்திடுக.
ஜோதிஷர் போடு.
அழகான சொற்பெருக்கால் தொல்லை துடைத்தருளிய துரிதமாய் வந்திடுக. பாராளுமன்றம் அதில் வல்லறிஞர் முன்னிலையிலே சீரான சொல்லெடுத்து சிறப்புறவே ஆங்கிலத்தில் ஆராதனை புரிந்தீர். அது கேட்க மீண்டும் உமைப்பாரோ அழைக்கின்றனர், அதை கேட்க மீண்டும் உமைப்பாரோர் அழைக்கின்றனர். பரிந்து ஒரு நாள் வந்திடுக, பரிந்து ஒரு நாள் வந்திடுக. தமிழ் நாடென பெயரை தந்திட்ட பெரியீரே, தமிழ் நாடென பெயரை தந்திட்ட பெரியீரே, கமிழ்கின்ற கலைமணத்தை கைவழியும் வாய்மொழியும் உமிழ்கின்ற ஆற்றலினை உடமையென கொண்டவரே, அமிழ்தே எம் ஆருயிரே அழைக்கின்றோம் வந்திடுக. வறுமையின் கோரப்பிடிகள் சிக்கி தவித்ததால், வறுமையின் கோரப்பிடிகள் சிக்கி தவித்ததால் சீரான கல்வியை பெற இயலாமல், சீரான கல்வியை பெற இயலாமல் உள்ளமுள்ளோர் உதவியினால் கற்றவரே, உள்ளமுள்ளோர் உதவியினால் கற்றவரே, நெசவு தொழிலை குலைத்தொழிலாக கொண்டவரே, தமிழக முதல்வராகி தன்னிகரில்லா திட்டங்களை தன்னிறைவோடு தந்த அடித்தட்டு மக்கள் அனைத்து வளமும் பெற்றிட செய்தவரே, புத்தகம் வாசித்தே புத்துணர்வை பெற்றவரே, புத்தகம் வாசித்தே புத்துணர்வை பெற்றவரே, பேராண்மை மிக்கவரே, பேரறிஞர் அண்ணா என்பேன் பெருமையோடு அழைக்கப்பட்டவரே, பேராண்மை மிக்கவரே, பேரா பேரறிஞர் அண்ணா என்றே பெருமையோடு அழைக்கப்பட்டவரே, உம் உடல் அழிந்தாலும் உம் புகழ் மறையாது. வாழிய வாழியவே அண்ணா வாழியவே.
காந்தி தந்த மூன்றெழுத்து நம்மை காத்து வந்த தலையெழுத்து.
காலம் காட்டும் கண்ணாடி அண்ணா, காலம் காட்டும் கண்ணாடி, கனிந்து சென்றோம் அவர் பின்னாடி. பொடி போடும் சிங்கம், பொடி போடும் சிங்கம், புடம் போட்ட தங்கம்.
ஆமா, கொட்டி
பகுத்தறிவு பாசறையிலே அவர் பயின்று வந்த மேதை, ப பகுத்தறிவு பாசறையிலே அவர் பயின்று வந்த மேதை. கல்விக்கோர் அவர் வரப்பு. நண்பர்களே, கல்விக்கோ அவர் வரப்பு, என் கவிதைக்கோ அவர் நல்ல தலைப்பு, என் கவிதைக்கோ நல்ல தலைப்பு. தங்கத்தை பொடியாக்கி, தங்கத்தை பொடியாக்கி அமிர்தத்தில் கரைத்தெடுத்த உருவம் அண்ணா என்ற நம் தெய்வம், அண்ணா என்ற நம் தெய்வம். அரசியல் மேடையா நண்பர்களே, அரசியல் மேடையா அண்ணாவின் அடுக்குமொழி ஆனந்த கூத்தாடும். நண்பர்களே, அரசியல் மேடையா அண்ணாவின் அடுக்குமொழி ஆனந்த கூத்தாடும். இலக்கிய பேச்சா, இலக்கிய பேச்சா அங்கே இலக்கணம் எழுந்து ஓடி வரும். கன்னித்தமிழ் கெஞ்சி விடை கேட்கும், கன்னித்தமிழ் கெஞ்சி விடை கேட்கும். வேறுபட்ட பேச்சுக்கு, வேறுபட்ட பேச்சுக்கு நம் அண்ணா பேறு பெற்ற நல்ல அகத்தியர். ஓராண்டு உன் கா உன் ஆட்சி, ஓராண்டு உன் ஆட்சி, மூவேந்தர் கால மறுமலர்ச்சி. தமிழ் மொழிக்கு நாடு கண்டாய், தமிழ் மொழிக்கு நாடு கண்டாய், நட்டமிழை நாளும் வாழ வைத்தாய். எழுத்தெல்லாம் எழுதுகின்ற ஆயுதங்கள், உன் எழுத்தெல்லாம் எழுதுகின்ற ஆயுதங்கள், கருத்தெல்லாம் கத்திமுனை கூறுகள், கருத்தெல்லாம் கத்திமுனை கூறுகள். வெள்ளை உடை உடுத்தி, வெள்ளை உடை உடுத்தி வீர நடை போட்டு வெற்றி விழா கண்ட எங்கள் தமிழ் விருந்தினர், எங்கள் தமிழ் விருந்தினர். கங்கை நீர் கொண்டு உன் காலடிக்கு பூஜை செய்கின்றோமே, கங்கை நீர் கொண்டு உன் காலடிக்கு பூஜை செய்கின்றோமே. கற்பனை கோத்த சமூக சிந்தனை, நமது அண்ணா கற்பனை கோத்த சமூக சிந்தனை, காலத்தால் அழியாத கடும் யோசனை, காலத்தால் அழியாத கடும் யோசனை. எழுதி பிடித்த அவளது செங்கோல், எழுதி பிடித்த அவளது எழுதுகோல், என்னிடத்தில் ஒன்று சொன்னதம்மா, என்னிடத்தில் ஒன்று சொன்னதம்மா. அவர் கை கைப்பிடிக்கும் போது, அண்ணா கைப்பிடிக்கும் போது காதல் கொண்டேன் என்று, அண்ணா கைப்பிடிக்கும் போது காதல் கொண்டேன் என்று, அங்கும் இங்கும் அசைக்கும் போது, அங்கும் இங்கும் அசைக்கும் போது அடங்க ஆசை கொண்டேன் என்று, அங்கும் இங்கும் அசைக்கும் போது ஆசை கொண்டேன் என்று என்று என்னை கண்ணால் பார்த்தாள், என்று என்னை கண்ணால் பார்த்தாள். சொர்க்கத்திற்கு என்னை கூட்டி சென்றாள், சொர்க்கத்திற்கு அவள் என்னை கூட்டி சென்றாள். எழுதுகோள், எழுதுகோள் என்றுமே அண்ணாவை மறக்காத எழுதுகோள் செங்கோல். நமது கொள்கைக்கும் அதுதான் எழுதுகோள், நமது கொள்கைக்கும் அண்ணாவின் எழுதுகோள் நம் செங்கோல். இதுதான் நம்ம அண்ணா, இதுதான் நம்ம அண்ணா. எமனிடத்தில் எடுத்து சொல்லி நண்பர்களே, எமனிடத்தில் எடுத்து சொல்லி இக்கணமே இங்கு வந்து, இக்கணமே இங்கு வந்து சாய்ந்த தமிழை, சாய்ந்த தமிழை சீர்தூக்கி பார்க்க வேண்டுமே அண்ணா, அண்ணா வருக வருக. நன்றி என்று கூறி
உரிமையை விற்பனை செய்துவிட்டு காப்பாற்ற கற்பனை கடவுளிடம் தினம் வேண்டி பொற்பதம் நாடும் பேதையரே. அற்பனை அரியணை ஏற்ற உரிமையை விற்பனை செய்துவிட்டு காப்பாற்ற கற்பனை கடவுளிடம் தினம் வேண்டி பொற்பதம் நாடும் பேதையரே. பிள்ளை கறியுண்ணும் கொடிய கள்ள கயவனை உறவென உன் உள்ள உன் இல்லம் இருத்தி காத்திட துணிந்த பொல்லா மதிகெட்ட மாதரே. பிள்ளை கறி உண்ணும் கொடிய கள்ள கல் கயவனை உறவென உன் இல்லம் இருத்தி காத்திட துணிந்த மதிகெட்ட பொல்லா மாதரே. சாடுவார் சாதியினை அதற்கு உடன் தேடுவார் மேடைதனை. சாடுவார் சாதியினை அதற்கென உடன் தேடுவார் மேடைதனை. பெயர்பின் போடுவார் சாதி பெயரினை அவருடன் கூடுவார் நல்லறிவுடையோரே. அவருடன் கூடுவாரோ நல்லறிவுடையோரே. இதமாய் பேசி சலவை செய்தே வதம் செய்து இதமாய் பேசி சலவை செய்தே வதம் செய்து மனித நேயத்தை மத கழிவு நீரால் கழுவிடவே நிதம் அலையும் மூடரே. இதமாய் பேசி சலவை செய்தே வதம் செய்து மனித கழிவை மத கழிவு நீரால் கழுவிட நிதமலையும் மூடரே. விரைவில் உதிரும் மலர் என்பார் பெண்களை விரைவில் உதிரும் மலர் என்பார் இரவில் ஒளிரும் நிலவென்பார். பெருகி காயும் நதி என்பார் பெருகி காயும் நதி என்பார் திரை ஒளிந்தே பெண்ணையே திரை ஒளித்து பெண்ணையே. இரவில் உதிரும் மலரென்பார் விரைவில் உதிரும் மலரென்பார் இரவில் ஒளிரும் நிலவென்பார். பெருகி காயும் நதி என்பார் திரை ஒளித்து பெண்ணையே. பஞ்சமாய் முதியோரை பஞ்சமாய் முதியோரிடம் பாசம் குறைத்து வஞ்சமாய் பதவியில் நாளும் செழித்து லஞ்சமாய் பதவியில் நாளும் செழித்து வஞ்சமாய் காவியின் பின் ஒளிந்து நஞ்சு ஊறிய மதத்தினரை ஒழித்தே இனி ஒரு செடி இனி ஒரு விதி செய்வோம் விடியல் விடியும் என்றே. நன்றி, வணக்கம்.
பகுத்தறிவு பகலவன் பேரறிஞர் அண்ணா அவர்களது உரைகளை தொகுத்து அறிந்தேன் சில நாள், வகுத்து வளர்ந்தேன் பல நாள். தம்பி என்ற முதலுரை தொடக்கம் நம்பி நம்மை நடைபோட வைக்கும். தம்பி என்ற முதலுரை தொடக்கம் நம்பி நம்மை நடைபோட வைக்கும். அண்ணாவின் சொற்பொழிவுகள் செவிகளை குளுமையாக்கி அறிவுகளை வளமாக்கும். அண்ணாவின் சொற்பொழிவுகள் செவிகளை குளுமையாக்கி அறிவுகளை அறிவுரைகளை வளமா வளமாக்கும். அண்ணாவின் அரசியலில் நடைபோட்ட தம்பிகள் அடைந்தார்கள் சிகரம். அண்ணாவின் அரசியலில் நடைபோட்ட தம்பிகள் அடைந்தார்கள் சிகரம். சேவை எண்ணங்களே அவர்களிடத்தில் சிதறும்.
சாணக்கியர் எங்கள் அண்ணா, மக்களின் சகோதரர் எங்கள் அண்ணா. சாணக்கியர் எங்கள் அண்ணா, மக்களின் சகோதரர் எங்கள் அண்ணா. பொற்கால ஆட்சி தந்தார், பொதுமக்கள் நெஞ்சில் தவழ்ந்தார். பொற்கால ஆட்சி தந்தார், பொதுமக்கள் நெஞ்சில் தவழ்ந்தார். பேரறிஞர் அண்ணா புகழ் மக்களின் இதயத்தில் புகலிடமானது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அண்ணா தந்த கோட்பாடு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அண்ணா தந்த கோட்பாடு. அண்ணாவை பற்றி சொல்ல ஆண்டுகள் போதாது. இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன் எனது உரையை இப்போது. நன்றி, வணக்கம்.
காஞ்சிக்கே காவியமாய் கவியானாய், கழகத்தின் குரலாகி காஞ்சிக்கே காவியமாய் கவியானாய், ஞானத்தின் ஒளியாகி என் கவிக்கே கருவானாய் அண்ணா வாழ்க வாழ்க. காஞ்சி பிறப்பெடுத்தே தமிழுக்கோ எட்டு திசை அழகானாய், கரம் பிடித்தே பெரியாரின் வழிநடக்கும் மறையானாய் அண்ணா வாழ்க வாழ்க. புன்னகை தமிழ் பூ பூப்பிடித்து கோட்டையிலே பூத்திருந்தாய், நேர்பகை மறந்தே மத்தாப்பாய் விழித்திருந்தாய். பறவையின் ஒளியாய் பறவையின் ஒளியாய் சிறகாய் முக்காலம் முழித்திருந்தாய். உறவை தமிழ் உறவை உறவை தமிழ் உறவை அணைத்தே மகிழ்ந்திருந்தாய். தென்னாட்டு பெர்னாட்ஷா அண்ணா வாழ்க வாழ்க. விடியலாய் முளைத்தாய், தமிழ் வித்தாய் முளைத்தாய், விருட்சமாய் மலர்ந்தாய், கழக கழக விழுதாய் நின்றாய் அண்ணா. பட்டமாய் பறந்தாய், பட்டமாய் பறந்தாய், பம்பரமாய் சுழன்றாய், பக்குவமாய் நாசித்தூள், நாசித்தூள்ல மூக்குப்பொடி, பக்குவமாய் நாசித்தூள் உறிஞ்சியே கோட்டை குடி கோட்டை கொடியென பறந்தாய். வல்லவர் கோட்டை பட்டூரிலே பிறப்பெடுத்தாய், வள்ளுவர் நாடியே வள்ளுவர் நாடியே வாய்ப்பேச்சில் வாக்கெடுத்தாய். இங்கு ஒரு மொழி அங்கு ஒரு மொழி, இங்கு ஒரு மொழி அங்கு ஒரு மொழி, சபையொரு மொழி என்று சாடியே நான் நான் இனிக்க நாடாள இருமொழி நாடியே சபை நின்றாய் எம் மனம் வென்றாய் அண்ணா நீ வாழ்க வாழ்க. கிளர்ச்சியாய் எழுதினாய் தமிழில் மெழுகாய் உருகினாய், வளர்ச்சியாய் வான் தொட பெரி பெரியாருள் பாசியாய் படர்ந்தாய்.
ஐயா வாங்க கரெக்டாக தான் இருக்கு.
கிளர்ச்சியாய் எழுதினாய் தமிழில் மெழுகாய் உருகினாய், வறட்சியாய் வான் தொட பெரியாருள் பாசியாய் படர்ந்தார் அண்ணா. எரிமலையாய் மேடையில் தமிழ் ஏரோட்டி அண்ணாவாய் நடந்தாய், திரி தணல் திரியாய் ராட்டியை விழித்தே வீழ்த்தியே மனம் வென்றாய் கோட்டையை பிடித்தாய் அண்ணா வாழ்க வாழ்க. குரல் படித்தே குறள் படித்தேன், திருக்குறள் படித்தேன், எமக்கோ வாழ்வானது. குறள் படித்தேன், திருக்குறள் படித்தேன், எமக்கோ வாழ்வானது. கண்ணதாசனை பிடித்தேன், கண்ணதாசனை பிடித்தேன், தத்துவமோ துணையானது. வாலியை குடித்தேன், வாலிப வாலியை குடித்தேன், என் வாலிபமோ தெளிவானது. கலைஞரை சுவைத்தேன், கலைஞரை சுவைத்தேன், கவிதையோ எனக்கு வரமானது. கலைஞரை சுவைத்தேன், கவிதையோ எனக்கு வரமானது. தலைவா உன் மூன்றெழுத்து, தலைவா உன் மூன்றெழுத்து அண்ணா பெயர் படித்தாலே ரத்த நாளம் முறுக்கியது.
அப்பா அந்த திருப்பி சொல்ல கலைஞர் Super super.
பரபர என பறக்கின்றேன், பரபர என பறக்கின்றேன், கரகர குரல் கொண்டு. பரபர என பறக்கின்றேன், கரகர குரல் என்று எமையால மீண்டும் பிறந்து வா அண்ணா, வங்க கடலோரம் இருந்து எழுந்து வா அண்ணா. கருப்பு சிகப்பு கம்பளம் விரித்தோ, கருப்பு சிகப்பு கம்பளம் விரித்தோர் கண் விழித்து பாராயோ, கவிஞர் நான் கவிதை பாடுகிறேன், எழுந்து வந்த பொற்குழி ஒன்று தாராயோ. வாழ்க தமிழ், வாழ்க அண்ணா.
பொதிகை மலையின் பூங்காற்றே, பொங்கும் தமிழே புதுப்பொலிவே, உன்னை வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன், காத்திடுவாய் என்னாலும் நின் கருணையோடு. தலைப்பு அண்ணா. சந்தன பேழையிலே கண்ணுறங்கும் பூமானே, சந்தன பேழையிலே கண்ணுறங்கும் பூமானே, செந்தமிழ் சொல்லெடுத்து எங்களுக்கு சொன்னவனே, வங்கக்கடல் அலைகளெல்லாம் வந்து உன்னை தாலாட்டும், அருந்தமிழ் பாட்டெடுத்து அழகுடன் பாடி செல்லும் ஏழைகளின் தலைவனே, எங்களின் இதயம் கவர்ந்த அண்ணாவே, பசியாரிட படியரிசி கொடுத்தாய், பாமர மக்களுக்கு ப பக்கத்துணை நின்றாய், தீண்டாமைக்கு எதிராய் தீவிரமாய் உழைத்திட்டாய், தமிழீழத்திற்கு பாதுகாப்பாய் நீ என்றும் இருந்திட்டாய், எமக்கு வழிகாட்டியே அண்ணாவே, மீண்டும் நீ பிறந்து வா, உந்தன் செந்தமிழை கேட்டிடவே. அண்ணாவே, மீண்டும் நீ பிறந்து வா, உந்தன் செந்தமிழை கேட்டிடவே, என்றும் எங்கள் உள்ளத்தில் நீ வீற்றிருப்பாய். வாழ்க உந்தன் திருநாமம். வணக்கம், நன்றி.
இயற்கை விடியல். இருள் நீக்கிட ஒளி வந்தால் இயற்கை விடியல். பொருள் புரிந்து புகழ் வந்தால் அறிவின் விடியல். பொருள் புரிந்து புகழ் வந்தால் அறிவின் விடியல். மருள் வந்து மனம் திறந்தால் பக்தியின் விடியல். மனம் திறந்து மருள் வந்தால் பக்தியின் விடியல். அருள் பெற்று ஆவதெல்லாம் பெரியோர் விடியல். அருள் பெற்று ஆவதெல்லாம் பெரியோர் விடியல். கண்மூடி பழக்கங்கள் மண்மூடி போச்சு பெரியார் விடியல். கண்மூடி பழக்கங்கள் மண்மூடி போச்சு பெரியார் விடியல். மண்ணெல்லாம் பொன்னாச்சு உழைப்பின் விடியல். மண்ணெல்லாம் பொன்னாச்சு உழைப்பின் விடியல். விண்முட்ட பறப்பதெல்லாம் விஞ்ஞான விடியல்.
பண்போடு தழைத்துங்கு வாழ்ந்திடவே தமிழனின் விடியல். பண்பாடு தழைத்துங்கு வாழ்ந்திடவே தமிழனின் விடியல். பாதைகள் கண்டிடவே பகுத்தறிவு விடியல். பாதைகள் கண்டிடவே பகுத்தறிவு விடியல். போதையில்லா மனித இனமே மனதின் விடியல். போதையில்லா மனித இனமே மனதின் விடியல். காதை சொல்லும் கருத்தெல்லாம் இலக்கிய விடுதல். சீதை வாழ்ந்த இந்நாட்டில் கற்பின் விடியல். சீதை வாழ்ந்த இந்நாட்டில் கற்பின் விடியல். ஆண்ட தமிழினமே மீண்டும் வந்ததுங்கு தமிழனின் விடியல். ஆண்ட தமிழினமே மீண்டும் வந்ததுங்கு தமிழனின் விடியல். வேண்டும் வேண்டும் மீண்டும் மீண்டும் திராவிட விடியல். வேண்டும் வேண்டும் மீண்டும் மீண்டும் திராவிட விடியல். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இருட்டை நோக்கி இருட்டிலே அலைந்து கிடப்போம், விடியலை நோக்கி பயணிப்போம் வாருங்கள். மேனாட்டார் கீழ் அடிமையாய் வாழ்ந்தோம், வாழ்கின்றோம், இன்றும் அடிமையாய் நாம் வாழ்கின்றோம். மோகத்தால் கலாச்சாரம் பண்பாடு சீரழிந்தது. மோகத்தால் கலாச்சாரம் பண்பாடு சீரழிந்தது. சீரழிந்து போனது இன்றைய சமூகம். சமூகத்தை சீர்படுத்த தமிழ் கலாச்சாரம் வேண்டும். சமூகத்தை சீர்படுத்த தமிழ் கலாச்சாரம் வேண்டும். கோட்பாடு இல்லையெனில் சமூகம் கெட்டுவிடும். கோட்பாடு இல்லையெனில் சமூகம் கெட்டுவிடும். கெட்டுவிட்டது தூகதர் பண்பாடு. பண்பாடு இல்லையெனில் பாரதம் அழிந்துவிடும். பண்பாடு இல்லையெனில் பாரதம் அழிந்துவிடும். அழியாமல் காக்க தேடி அலைகிறேன் விடியலை நோக்கி. அழியாமல் காக்க தேடி அலைகிறேன் விடியலை நோக்கி. நன்றி.
வருமா? கலைக்கு அஜந்தா, சிலைக்கு எல்லோரா, மலருக்கு ரோஜா, மரத்துக்கு சந்தனம், வெற்றிக்கு துணை விடியல். வெற்றி நமது முரசாகும், பண்பாடு நமது கவசமாகும், அறிவு நமது படைக்கலனாகும், அறநெறி வழித்துணையாகும். எடு எடுக்கிறீங்களா? நான் குலோசா காட்டுங்க நல்லா. அறநெறி வழி எங்க யூடியூப்ல நல்லா அறுபது சிட்டி சார், அதுவும் காட்டுங்க சார். ஊக்கமுடன் சென்றால் விடியல், உறுதியுடன் பணிபுரிந்தால் விடியல். ஏற்றமிகை வெற்றியினை ஈட்டிவிடுவோம். பாட்டு மொழியோடு தாயகம் வாழ தரணிக்கு புகழ்ந்திட விடியலை பாடுவோம், விடியலே விடியல். நன்றி, வணக்கம்.
Subscribe Minnal Kalaikoodam.